முருகா, நீ தந்த மகிழ்ச்சி வடபழனி கோவிலில் ஒரு பக்தியின் வாழ்க்கை மாற்றிய கதை. வேலைக்கு, தொழிலுக்கு, வாழ்க்கைக்கு, பணத்திற்கு, தங்கத்திற்கு, குழந்தை வேண்டுதல் கனவிலும் நிஜத்திலும் முருகன் அருளாள். பக்தி உணர்வோடு நேரில் முருகனை பார்த்து பேசுற மாதிரி. குழந்தை இல்லாத வாழ்க்கையில் ஒரு வேண்டுதல் கனவிலும் நிஜத்திலும் முருகன் அருளால் குழந்தை பிறப்பு வடபழனி கோவிலில் தங்கத்தேர் எழுப்புவது வரை. ஓம் சரவணபவா முருகா, இப்போ உன்னை பார்த்துதான் பேசுறேன். என் வாழ்நாளில் நடந்த அதிசயங்களை நினைச்சா இன்னும் நெஞ்சு கனியும் முருகா. என்னோட வாழ்க்கையை மாற்றி ஒரு தாயின் ஆசையை நிறைவேற்றிய உன் திருவடியில நான் எப்போதும் வணங்குறேன். முருகா, நீங்களே கண்டு கொள்ள வேண்டிய அவஸ்தையிலிருந்தேன். 10 ஆண்டுகளாக குழந்தை இல்லாம வாழ்க்கையே எடுக்க முடியாத ஒரு பயணமா போயிடுச்சு. விழா வந்தா கண்ணீர் தான். குழந்தை சிரிப்பு கேட்டா என் உள்ளம் குழைந்து போயிடும். டாக்டர்கள் பலர் பார்த்தோம். நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் மெதுவா சோர்ந்து போயிட்டே இருந்துச்சு. ஆனா நீங்க மட்டும் என் மனசுக்குள்ள இருந்தீங்க எப்பவும். ஒரு நாள் உங்க கோவிலுக்கு வந்தேன் முருகா, வடபழனி கோவில். அங்கே உன்னை பார்த்துதான் கண்ணீரோட சொன்னேன், முருகா, நீ எனக்கு ஒரு பிள்ளை கொடுத்தா நிச்சயம் ஒரு நாள் உன்னை தங்கத்தேரில இழுத்து வருவேன்னு. அது ஒரு வாக்கு, ஒரு தாயின் உளமுழுக்கான கூச்சல். நீ ஒதுக்கல, நீ ஒதுக்கவே இல்ல முருகா. ஒரு நாள் கனவில் நீ வந்தே. கையில் வெள்ளி வேல், பின்னாடி பாம்பு ஆட்டம். நீ சிரிச்சு என்ன பார்த்து ஒரு குழந்தையை என் கையில் கொடுத்தா போல. எழுந்ததும் நானே சிரிச்சேன். அந்த கனவு ஒரு நம்பிக்கையை என் உள்ளத்துல விதைச்சிச்சு முருகா. அந்த கனவுக்கு அடுத்த மாதமே மிரக்கல் நடந்துச்சு. மருத்துவமனையில கங்க்ராச்சுலேஷன்ஸ், யூ பிரெக்னன்ட்னு சொன்னாங்க. என் கண்கள் கண்ணீரில், ஆனா மனசு சந்தோஷத்தில். என் குழந்தை பிறந்த நாள் அது உங்க அருள் நாளா நானே நம்புறேன். என்னோட வாழ்நாளின் டேர்னிங் பாயிண்ட் உந்தா முருகா. அந்த வாக்குத்தத்தம் நினைச்சேன், மறக்கவே முடியாது. 2024 திருவிழா உன்னை தங்கத்தேரில் இழுக்கிற நாள் வந்துச்சு முருகா. என் கணவன், என் பிள்ளை எல்லாரும் சேர்ந்துச்சு. நானே கைகளால உன் தேரை இழுத்தேன், முழு ஆனந்தமா, நெஞ்சுல அழுகையோட. செம்பூ பதம், தேர் சக்கரம் சுழலு சத்தம், வாசலில் வாசிப்பவர்கள், உன் புன்னகை, அது நிஜமா இல்ல கனவா எனக்கே தெரியல. முருகா, நீ உன்னோட வேலாலே என் வாழ்க்கையை தொட்டிருக்க. எவ்வளவோ தூரம் நான் வந்திருக்கேன், ஆனா நீங்க இல்லாம முடியாது. இப்போ என் பிள்ளை வளருது, அதுவும் உங்க தியானத்திலே. நான் உங்க கும்பிடுற ஒவ்வொரு நாளும் நன்றிதான் முருகா. இந்த கதையை கேட்கிற எல்லா சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும், உங்க நம்பிக்கையை கைவிடாதீங்க. முருகன் கேட்கிறார், நம்ம கண்ணீர் தெரியாம துடைக்கிறவர் அவனே. ஒரு உண்மையான வாக்குத்தத்தம் வச்சா ஒரு நாளும் தள்ளாம நிறைவேற்றவர் முருகன். இன்று நான் பேசுறேன், நாளை நீங்க பேசுவீங்க. உங்க சாட்சி உங்க கதையா மாறும். Vadapalani Muruga சரவணபவா, உனக்கு என் வணக்கம் முருகா.